நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே.
அக்காவுக்கு இந்த விஷயத்த சொல்லுவோம். எப்படியோ அந்த பிள்ளை ஒத்துக்குச்சு. இதை ஃபஸ்ட்டு அக்காட்ட தான் சொல்லணும். அக்காவுக்கு ஒரு ஃபோனை போட்டு சொல்லிடுவோம்.
இவன் கூப்பிடுறான், இவன் கூப்பிடுறான், இவன் கூப்பிடுறான். இவன்கிட்ட கேட்கலாமா வேண்டாமா? என்ன செய்ய? கேட்டால் கோச்சிக்குவானோ? எப்படி இருந்தாலும் பேசி தான் ஆகணும். சரி, என்ன சொல்லணும்னு கேட்போம். ஹலோ, சொல்லு யுவன்.
ஹலோ ஹலோ அக்கா, எங்கே இருக்க?
யுவன், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும். நீ எங்கே இருக்க இப்போ? யுவன், நான் சொல்கிற விஷயத்தை நீ கண்டிப்பாக கேட்டு தான் ஆகணும். சரி, நீ கொஞ்சம் பக்கத்தில் வா. யுவன், எங்கே இருக்க யுவன்? நீ சொல்கிறது எதுவும் சரியாக கேட்க மாட்டேங்குது.
கேக்குதா? எதுக்குக்கா? நான் முக்கியமான வேலையாக இருக்கேக்கா, இப்போ வர முடியாது.
யுவன், நான் இப்போவே உன்னை மீட் பண்ணணும், சீக்கிரம் வா. யுவன், கொஞ்ச நேரம் கழிச்சு வரதெல்லாம் இருக்கட்டும், இப்போ நான் அங்கிட்டு வரேன், நீ எங்கே இருக்குன்னு சொல்லு.
சொல்லுக்கா ஃபோன்லயே.
டேய், ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு இருக்க, ஃபோனில் எப்படி சொல்ல முடியும்? சரி, நீ எங்கே இருக்க இப்போ?
சரிக்கா வா, நான் ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட தான் இருக்கேன். அது பக்கத்தில் ஒரு பார்க் இருக்குல்ல, அங்கிட்டு வா.
ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கியா? சரி, இதோ வரேன், ஃபைவ் மினிட்ஸில் வந்துடுறேன்.
அவசர அவசரமாக கூப்பிட்றான், என்னவா இருக்கும்? இந்த ட்ரெயின் வர்றதுக்கு எப்படியோ ஒரு இருபது நிமிஷமாக தான் ஆகும். சரி, அதுக்குள்ளே அக்காட்ட பேசிட்டு வந்துடுவோம். சொல்லுக்கா, என்ன அவ்வளோ அவசரம்? ஏன் அவ்வளோ அவசர அவசரமாக கூப்பிட்டா?
டேய், இந்த விஷயம் சொல்லலைன்னா என் மண்டையை வெடிச்சிடும், அதனால தான் நான் அவசரமாக கூப்பிட்டேன்.
அப்படி என்ன தலைப்போகிற விஷயம்?
ஆமாண்டா, தலை போகிற விஷயம்தான். வீட்டில் என்னென்ன நடக்கு தெரியுமா?
ஏன் என்ன நடந்தது? சண்டை போட்டாங்களா?
அது இல்லைடா பிரச்சனை, அது இருந்தால் கூட நான் சமாளிச்சிருவேன், உன்னையும் கூப்பிட்றேன்.
அப்புறம் என்ன?
டேய், நான் உன்னை கேட்பேன், எனக்காக நீ செய்வியா?
முதல்ல சொல்லு என்னன்ட்டு.
யுவன், என்னை நல்லா பாரு.
பார்த்துட்டு தானே இருக்கேன், சொல்லு என்னன்ட்டு.
யுவன், நான் அந்த பார்க்க சொல்லலை, நான் சின்ன வயசுல நம்ம எப்படி பழகணும்?
எப்படி பழகணும்?
டேய், உனக்கு நான் என்னெல்லாம் விட்டு கொடுத்துருப்பேன், என்னெல்லாம் உன்னை எப்படியோ தாங்கி தாங்கி உன்னை எல்லாம் பாசமாக ஊட்டி ஊட்டி வளர்த்துருப்பேன். அம்மாவோட நான் தானே உன்னை அதிகமாக வளர்த்தேன்.
சரி, அதில் யாரும் இல்லைன்னு சொன்னது. விஷயத்துக்கு வா.
சரி, விஷயத்துக்கு வரேன். அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொன்னா நீ என்ன வெறுக்க மாட்டில்ல?
நீ என்ன சொல்ல போறேன்னு அவனு வெறுக்க இருக்கு, சொல்லு என்னன்ட்டு. உலகத்திலே நீ தான் எனக்கு பெஸ்ட் சிஸ்டர். நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்னு தெரியாதா?
அது எனக்கு தெரியும் யுவன், நான் என்ன சொன்னாலும் நீ கேட்பன்ட்டு. ஆனால் இந்த விஷயத்தை நீ கேட்பியான்னு தெரியல, குழப்பமாகவே இருக்கு.
என்னன்னு சொல்லு. நீ அங்கிட்டு திரும்பி பேசிட்டு இருந்தேன்னா எனக்கு எப்படி புரியும்?
யுவன், உன் ஃபேஸை பார்த்து பேசுறதுக்கு எனக்கு தைரியம் இல்லை யுவன்.
சரி, விஷயத்துக்கு வா.
யுவன், ரெண்டு நாளாக என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு தெரியுமா? எங்கள் வீட்டில் பூகமே வெடிச்சிட்டு இருக்கு. ஜெனி இருக்கால,
ஜெனிக்கு என்னாச்சு? உடம்பு சரியில்லையா என்ன?
உடம்பெல்லாம் சரியாக தான் இருக்கு, மனசு தான் சரியில்லை.
ஏன் அவ மனசுக்கு என்னவா?
அவன் மனசுக்கு நீ தான் மருந்து.
என்னக்கா சொல்ல வர? லூஸ் மாதிரி உளறிட்டு இருக்க. tension படுத்தாம சொல்லுக்கா, விஷயத்த சொல்லுக்கா.
சொல்கிறேன்டா, அதுக்குள்ளே ஏன்டா tension ஆகுற?
பின்ன நீ சொல்றதை பார்த்தா எனக்குள்ள பயமால இருக்கு. என்ன நடக்குதாங்க? ஜெனிக்கு என்னாச்சு? என்ன மனசு சரியில்லை?
டேய், அது என்ன நடந்ததுன்னா, ஜெனிக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்காமா, உன்னை தான் கட்டுவேன்னு நிற்கிறா. எங்கள் வீட்டுக்காரரு சுத்தமாக சண்டை போட்டு விட்டாரு. இதுக்கு மேலே இன்னொன்று பேசக்கூடாது, இனிமேல் அவனை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் சண்டை போட்டு விட்டாரு. என்ன பண்ணுறதுனே தெரியலடா.
அக்கா என்னக்கா சொல்றா? என்னக்கா நடக்கு?
ஆமாம் யுவன், ஜெனி உன்னை தான் ரொம்ப விரும்புகிறா. அவ உன்னை தான் கட்டுவேன்னு ஒத்த காலை நின்று சண்டை போட்டுட்டு கிடக்கா. ரூமை விட்டு இன்னும் வெளியே வரவே இல்லை. சாப்பாடு கூட சரியாக சாப்பிடல, காலேஜுக்கு போகல. என்னெல்லாம் நடக்கு தெரியுமா? அத்தை மாமா வேற கெஞ்சி கெஞ்சி கெஞ்சுறாங்க உங்ககிட்ட பேச சொல்லி. எங்கள் வீட்டுக்காரர் வேணவே வேணாம்னு சொன்னார். சரி நான் தான் சரி கேட்க வந்தேன். சாரிடா, மனசை கஷ்டப்படுற மாதிரி பேசியிருந்தேன்னு மன்னிச்சிட்றா.
அக்கா ஏன் காலூர? அக்கா மானத்தை வாங்குறதுக்கு முதல்ல கண்ணத்தோட.
யுவன், நீ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்கிட்ட சொன்ன அந்த பொண்ணை நான் பார்த்துருக்கேன்க்கா அப்படின்னு. ஆனால் நானும் மாமாவும் சம்மதம் சொன்னோம். ஆனால் இதுக்கு நடுவில் எப்படி ஒரு ட்விஸ்ட் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லைடா. டேய் சாரிடா, என்னை மன்னிச்சிட்றா.
அக்கா நீ ஃபர்ஸ்ட் கண்ணத்தோட, அப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். அக்கா நீ அழுத என்னால தாங்க முடியாது, கண்ணத்தோட ஃபர்ஸ்ட்.
இல்லைடா, உன்னை நினச்சா எனக்கு அழுகே தாண்டா வருது. உன் மனசுக்கு பிடிச்ச பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியல, என்ன செய்ய? அதை ஏன்டா கேட்குற?
அக்கா கொஞ்சம் ஃபீல் பண்ணாம இருக்கா, கொஞ்சம் நிதானமா யோசிப்போம்.
அவளை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணிடலான்னு பார்த்தா அவளை அவள் நம்மளை கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குடா சூழ்நிலை. எப்படி தெரியுமா, அத்தை மாமா கெஞ்சும் போது எனக்கு மனசே விட்டுருச்சு. அத்தை இது வரைக்கும் என்கிட்ட பாசமாக பேசினது கூட கிடையாதுடா. நான் எப்போ காலடி எடுத்து வச்சனோ நேற்று முந்தா நேற்று வரைக்கும் எனக்கு ஏசு தாண்டா விழுந்திருக்கு. அவங்க வாயிலிருந்து என்கிட்ட சந்தோஷமாக பேசின ஒரு நாள் கூட இல்லைடா. ஆனால் நேற்று தான்டா பேசினாங்க. எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்துச்சு அவங்க பேசினது. ஆனால் உன்னைய பற்றி பேசணும்போது எனக்கு ரொம்ப சங்கடமாக, சந்தோஷப்படுறதாலும் தெரியலடா, சங்கடப்படுறதாலும் தெரியல. இன்னொரு பக்கம் மாமா வேற கெஞ்சுறாரு, அவன் ஃபாரின் போனால் கூட பரவாயில்லம்மா, கல்யாணம் பண்ணி கட்டி கொடுத்து அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாருடா.
அக்கா மாமா என்ன சொன்னாரு?
மாமா என்னடா சொல்லுவார்? அவரும் காலையில் ஒரே அழுகடா.
என்னக்கா சொல்ற? மாமா அழுதாரா?
ஆமாண்டா, மாமா வந்து அழுதுட்டு இருந்தாரு. என்னன்னு கேட்கும்போது என் தங்கச்சிக்கு மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை கட்டி வைக்க முடியலையேன்னு அழுதுட்டு இருந்தாருடா.
சரிக்கா, இப்போ என்னதான் சொல்ல வராரு மாமா?
அவர் உன்னை பற்றி பயங்கரமாக யோசிக்கிறாரு, அவங்க தங்கச்சி பற்றி பயங்கரமாக யோசிக்கிறாரு. என்ன சொல்கிறதுனே தெரியல, அவரும் ஒரே குழப்பத்தில் தான் இருக்காரு.
சரிக்கா எனக்கு ஒரு நாள் டைம் கொடு, நான் உனக்கு சொல்றேன்.
என்னடா சொல்ல போற?
இல்லக்கா எனக்கு ஒரு நாள் டைம் கொடு.
சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீ சொன்னில அந்த பொண்ணு, அந்த பொண்ணை நீ பாத்தியா?
அந்த பொண்ணு நான் இன்னும் பார்க்கலக்கா.
ஏன்டா இன்னும் பார்க்கல?
அந்த பொண்ணு நான் அஞ்சு நிமிஷம் தான் பார்த்துருப்பேன். ஆனால் நான் கூட பிறந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன்னு உன்னைய.
யுவன் என்ன சொல்கிற?
ஆமாக்கா, உனக்காக நான் என்னன்னாலும் செய்வேன்னு இப்போதானே சொன்னேன். உனக்கு என்ன விருப்பமோ நீ அதை செய். அக்கா என்னை திரும்பி பாரு.
பார்க்க மாட்டேன்.
அக்கா சொன்ன கேளு, திரும்பி பாரு. நீ
சொல்லு யுவன்.
ஏ லூசு, அழுகாத முதல்ல கண்ணத்தோட.
இல்லை, உன்னை நினச்சி எனக்கு பெருமையாக இருக்கு. அது தன்னால் வர கண்ணீர், ஆனந்த கண்ணீர்.
ஏ லூசு, என்ன கண்ணத்தோட ஃபர்ஸ்ட்டு.
யுவன், கடைசியாக கேட்குறேன், அந்த பொண்ணை நீ பார்த்தீனா கண்டிப்பாக என்கிட்ட சொல்லிடு. மாமாட்ட நான் வேற எதாவது கூட சொல்லிக்கிறேன். நீ பார்க்கல தானே?
அக்கா நான் இன்னும் பார்க்கல.
சரி, ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதுக்கு வந்த?
சும்மா ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டை பார்க்கலான்ட்டு வந்தேன்.
யுவன், அந்த பொண்ணுக்கிட்ட நீ முன்னாடியே பேசியிருந்து முன்னாடியே நீ பழகியிருந்தா இவ்வளோ பிரச்சனையும் வந்திருக்காதுடா. மாமாட்ட என்ன சொன்ன தெரியுமா? அவன் அந்த பொண்ணை அஞ்சு நிமிஷம் தாங்க பார்த்துருப்பான். ஆனால் என் பேச்ச அவன் மீற மாட்டான், நான் கேட்டு பார்க்குறேன்னு சொன்னேன்.
ஆமாக்கா, நீ சொல்கிறத நானும் சொல்கிறேன். அந்த பொண்ணை நான் அஞ்சு நிமிஷம் தான் பார்த்தேன். ஆனால் எனக்கு நீ தான் முக்கியம்.
உனக்கு ஜெனியை பிடிக்கலன்னு எனக்கு தெரியும்.
அக்கா நான் இது உனக்காக தான் ஒத்துருக்கேன். நீ மாமாட்ட போய் தைரியமாக சொல்லு, அவன் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டான்னு.
Thanks தேங்க்ஸ்டா யுவன். நான் ஜெனிட்ட சொல்லட்டுமா? அத்தை மாமாட்ட சொல்லட்டுமா?
சொல்லுக்கா, நீ தைரியமாக சொல்லு. எனக்கு உன்னை விட்ட யாரும் இல்லைக்கா, நீ போய் சொல்லிட்டு வா.
கன்ஃபார்ம் தானே யுவன்? மாற்றம் ஒன்றும் இல்லையே?
கன்ஃபார்ம் தான்க்கா, நீ போய் சொல்லு, தைரியமாக சொல்லு. நான் இருக்கேன் உன் கூட. உனக்காக என்ன வேணாலும் செய்ய நான் இருக்கேன், நீ போ.
உன் கூடவே இருக்கணும் போல இருக்குடா.
அக்கா நீ போ, நான் அப்புறமா உனக்கு நான் ஃபோன் பண்ணுறேன்.
ஹாய் யுவன்.
ஹலோ, கிளாஸ் முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சிருச்சு, நான் வீட்டுக்கு போகிறேன்.
சரி போயிட்டு வா.
அவ்வளோதானா?
ஏன் என்னாச்சு, என்ன வேணும்?
இல்லை, நீங்கள் என்னமோ பேசணும்னு சொன்னீங்க.
இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி நீ போயிட்டு வா, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நான் அந்த ஒர்க்கை முடிக்கணும்.
ஓ அப்படியா, சரிங்க பாருங்க. பாய் யுவன்.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என்
ஹலோ சக்தி. சக்தி.
சொல்லுங்க யுவன்.
அன்பே, உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
இல்லை சும்மா தான் கூப்பிட்டேன். சரி பாய், போயிட்டு வா.